ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து பூரியும் குருமாவும் செய்ய போகிறோம், வெள்ளை குருமாவும். அதுக்கு என்ன தேவையான பொருள்னால், ஃபஸ்ட்டு வந்து சோம்பு, ஏலக்காய், பட்டை, லவங்கம், இஞ்சி பூண்டு, கொஞ்சம் உடச்ச கடலை, இதெல்லாம் வந்து அரைக்கிறதுக்கு தேங்காய், வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, பச்சை மிளகா,
உண்மையிலேயே நல்லா பண்ணிட்டு சொல்றேன்.
அப்புறம் வந்து இதெல்லாம் வந்து பாருங்கள், இது தண்ணியில் இருக்கிறது ஃபுல்லாகவே வந்து காய், இந்த உருளைக்கிழங்கு, கேரட்டு, அப்புறம் வந்து பாருங்க பட்டாணி, முளை வைத்த பட்டாணி, முளைய வச்ச பட்டாணி, அது போட்டு தான் நம்ம kurma பண்ண போகிறோம். இன்னும் இதுக்கு செய்யும் போது பார்க்கலாம். அது தேவையான பொருட்கள். பா
அப்பா, அப்பா, ஃப்ரிட்ஜு பார்த்தீங்களா? இருந்து இஞ்சி எடுத்துருமோ ஃப்ரிட்ஜை. அது எல்லாத்தையும் அந்த எந்த டப்பாலே போடு. இந்த இதெல்லாத்தையும் இந்த மசாலா.
இப்போ ஸ்டவ்வில் வந்து குக்கரை வச்சாச்சு. குக்கர் சூடான உடனே சோம்பு, பட்டை, லவங்கம், வெங்காயம் எல்லாம் போட்டு நல்லா அந்த வெங்காயம் வதங்கின உடனே
தள்ளு கொஞ்சம்.
அரிசி ஊற வைக்கணும். அதையும் போடு, ஒன்றாவது போடு, ஒன்றாவது. தக்காளி வெட்டிகிட்டு இருக்கும் போதே நல்லா வெங்காயம் வதங்கிடுச்சு.
இல்லைம்மா,
இது யூஸ் பண்ணலையா?
இல்லை தண்ணி அதே மாதிரி இருக்குதும்மா இது.
சின்னதுப்பா.
இதுவா ஹைட்டு குறைவா இருக்கா?
ஆமாம், ஹைட்டுக்கு அதிகமாக தான் இருக்குது. ஹைட்லாம் அதே ஹைட்டு தான்.
ம் ம்
அகலம் சின்னது. இங்கே வருமே நமக்கு இவ்வளோ இவ்வளோ கம்மி.
ம்
தக்காளி போடணும். தக்காளியும் வெட்டி போட்டு நல்லா வதங்கின உடனே
இங்க பாருங்கப்பா, இங்க வரும்பா பழைய
ஆமாம் ஆமாம், அகலமாக சரி, இதுவும் அழகாக இருக்குதா?
கபோர்டு வரைக்கும்
அழகாக இருக்கா?
சின்னதா இருக்கு. இது ரொம்பலாம் வைக்க முடியாது.
இல்லை, கொஞ்சம் இருக்கும். கொஞ்சம்.
நல்லா தக்காளியை நல்லா வந்து வதங்கணும். வதங்கின உடனே
மத்தியானம்லாம் அப்பா பேசவே இல்லை. இப்போ என்ன பண்ண போறாரோ?
நீங்கள் போகிற வரைக்கும் தான் பேசினாரு.
புரியலையா?
தூங்கலாம் இல்லை.
இங்க.
நம்ம வெட்டி வச்சிருக்கிற உருளைக்கிழங்கு, பட்டாணி, கேரட்டு, நம்ம என்ன வேணாலும் காய் சேர்த்துக்கலாம். நாங்கள் இன்றைக்கி அதான் சேர்த்துருக்கோம். உருளைக்கிழங்கு, கேரட்டு, பட்டாணி, ஊற வச்ச பட்டாணி, பச்சை பட்டாணி தான் சேர்த்துருக்கோம். நீங்கள் காலிஃப்ளவரு, நூக்கல் எது வேணாலும் சேர்த்துக்கலாம்.
இதை சேர்த்து நல்லா வந்து கொஞ்சம் வதக்கி விடணும். அரைச்சி வச்சுருக்கோம். மிக்சி ஜாரில் வந்து என்னென்ன போட்டு அரைச்சிருக்கோன்னா தேங்காய், வெங்காயம், கொஞ்சம் சோம்பு, உடச்ச கடலை, அப்புறம் வந்து பட்டை, லவங்கம், இஞ்சி, பூண்டு எல்லாத்தையும் ஒன்றா சேர்ந்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி வச்சுருக்கோம். இந்த வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா வதங்கின உடனே அந்த மிக்சி ஜாரில் இருக்கிற அந்த அரைச்ச கலவை எல்லாத்தையும் எடுத்து ஊற்றி இந்த தேங்காவோட ஒரு 2-3 முந்திரி போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கசகசா இல்லைன்னா கசகசா சேர்க்கலாம். நாங்கள் எதுவுமே போடலை, இன்றைக்கி போடலை. ஆனால் எப்போவுமே போட்டால் நல்லா டேஸ்ட் இருக்கும். முந்திரி சேர்த்துக்கலாம், ஒரு 4-5 முந்திரி சேர்த்துக்கோங்க. அதில் வந்து அப்படியே நல்லா எல்லாத்தையும் போட்டுட்டு தேவையான உப்பு போட்டு
என்னது?
நல்லா கொஞ்சம் வதக்கிட்டு அதுக்கப்புறம்
கீழே உட்காந்து வேணாம், இருங்கம்மா, நான் ஊற்றி தரேன். கடை
5 நிமிஷம் ஊற்றிடுங்க நீ செய்கிற வரைக்கும்.
அவ்வளோதான், முடிஞ்சிச்சு.
முடிஞ்சிச்சா?
நல்லா ஊற்றிட்டு நல்லா அந்த காயோடு சேர்ந்து அது வர மாதிரி நல்லா அதை கிளறி விட்டுடலாம்.
அது நானே உருட்டி போட்டுக்குவேன்ல.
நான் ஊற்றி தரேன்.
தேவையான தண்ணி ஊற்றிட்டு இப்போ கொஞ்சம் மேலே கருவேப்பிலை, கொத்தமல்லி தூவி, எப்போவுமே குழம்புக்கு வந்து கொஞ்சம் பச்சை கருவேப்பிலை போட்டால் நல்லா வாசனையாக இருக்கும். எல்லாம் கொத்தமல்லி தான் ரொம்ப மெயினாக போடுவாங்க. ஆனால் கருவேப்பிலை போட்டு பாருங்கள், அது சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். கருவேப்பிலையை வதக்கக்கூடாது, சும்மா அப்படியே உருவி போடணும், அப்போ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். குக்கரை மூடி அப்படியே 3 விசில் வச்சு எடுத்துடலாம். kurma ரெடி ஆகிடும்.
அவ்வளோதான். ஊற்றி ஒரு 3 விசில் வர அளவுக்கு, 3 விசில் வந்தால் போதும். ஏன்னா பட்டாணியும் நல்லா ஊறிடுச்சு, உருளைக்கிழங்கு சாஃப்டாக தான் இருக்கும், கேரட்டும் ரொம்ப சாஃப்ட்டு. அதனால் ரொம்ப விசில்லாம் வைக்க வேண்டாம். 3 விசில் வச்சு எடுத்துடலாம். தேவையான அளவு நமக்கு எவ்வளோ. ஆனால் இந்த குருமாவுக்கு வந்து தண்ணியாக இருந்தால் நல்லா தான் இருக்கும். ஆனால் எங்களுக்கு கொஞ்சம் திக்காக வேணும் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சு யோசிச்சிங்கன்னா பாதாம் வந்து கொஞ்சம் 2-3 பாதாமை ஊற வச்சு முந்திரிக்கு பதில் நீங்கள் பாதாம் போட்டு அரைச்சிங்கன்னா குழம்பு நல்லா திக்காயிடும். இல்லை முந்திரியுமே திக்காகும், ஆனால் பாதாம் லெவலுக்கு வந்து முந்திரி திக்காகாது குழம்ப. குருமாவுக்கு பொதுவாக குருமாவுக்கு போட்டிங்கன்னா அந்த kurma வந்து இந்த திரி திரியாக வரும். நிறைய பேருக்கு வந்து நிறைய பேரோட கொஸ்டினே அதுவாக தான் இருக்கும். நம்ம குருமாலாம் வச்சா தண்ணியாக ஓடுது, நல்லா ஒரு குழம்பு வச்சு தொட்டு சாப்பிட்ற மாதிரியே இல்லை, தண்ணியாக ஓடுது அப்படின்னு சொல்லுவாங்க. அது எதனாலனா அது வந்து நம்ம இந்த தேங்காயெலாம் அரைச்சி ஊற்றி வைக்கிறதுனால தான் அப்படி ஓடுது. ஆனால் அந்த தேங்காய் கூட கொஞ்சம் ஒரு 2-3 பாதாம் சேர்த்து பாருங்கள், அப்போ அந்த kurma வந்து தண்ணியாக ஓடாது, நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், திக்னஸும் கொடுக்கும் நமக்கு. இப்போ வந்து குருமாவும் ரெடி ஆயிடுச்சு, பூரியும் சுட்டு எடுத்துகிட்ருக்குறோம். kurma செஞ்சது நிவேதா, பூரி சுட்டது நான். பூரி பாருங்கள் எப்படி உப்பெல்லாம் சூப்பராக இருக்குது பாருங்கள். இதுக்கு என்ன பண்ணணும்னா லைட்டாக பூரியை உள்ளே போட்டுட்டு அப்படியே கரண்டியில் லைட்டாக அப்படியே தட்டி கொடுக்கணும். அப்படியே நம்ம பிள்ளைங்கள தட்டி கொடுத்து எப்படி மேய்ச்சி எடுத்துன்னு வரோம், அதே மாதிரி இந்த பூரியையும் அப்படியே தட்டி கொடுத்துட்டே வந்தீங்கன்னா செம்மையாக நமக்கு தேவைன்ற மாதிரி பூரி உப்பி சூப்பராக வரும். இப்போது எல்லாம் வந்து பூரியும் வெள்ளை குருமாவும் ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்றதுக்கு வாங்க, தயாராக இருக்குது.